வணக்கம் தமிழா. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. RRB NTPC தேர்வுக்குரிய ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடந்த செகண்ட் ஷிஃப்ட் கொஸ்டின்ஸ் ரிவ்யூ பார்க்க போகிறோம். பாருங்கள், முதலாவதாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் அல்லது பெற்ற அமைப்பு எது? இந்த நோபல் பரிசு அப்படிங்கிறது ஆல்பர்ட் நோபல் அவர் நினைவாக வழங்கப்படுகிறது ஒவ்வொரு ஆண்டும். அதன்படி இது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம், உலக உணவு அமைப்பு. அடுத்ததாக பூஞ்சைகளை பற்றி படிக்கக்கூடிய அறிவியலுக்கு என்ன பெயர்? பூஞ்சைகளை பற்றி படிக்கக்கூடிய அறிவியலுக்கு என்ன பெயர்னா மைக்காலஜி. இதை பாசிகளை அல்லது பாசிகள் அல்லது ஆல்காக்களை பற்றி படிக்கக்கூடிய அறிவியல் பைக்காலஜி. வைரஸ்களை பற்றி படிக்கிற அறிவியல் வைராலஜி. பாக்டீரியாக்களை பற்றி படிக்கிற அறிவியல் பாக்டீரியாலஜி. இது மாதிரி பற்றி அந்த படிக்கக்கூடிய படிப்புகள் சம்மந்தமாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது சம்மந்தமாக பார்த்துக்கணும். அடுத்த ஒயிட் டைகர். இந்த ஒயிட் டைகர் என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா அரவிந்த் ஹதிகா. அடுத்து இந்திரா காந்தி நினைவு துலிப் தோட்டம் எங்கே உள்ளது? இந்திரா காந்தி நினைவு துலிப் தோட்டம் அமைந்துள்ள மாநிலம், அந்த அமைந்துள்ள இடத்தோட பெயர் ஜம்மு அண்ட் காஷ்மீர். இந்திரா காந்தி நினைவு துலிப் தோட்டம் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அமைந்துள்ளது. அடுத்து ரந்தாம்பூர் புலிகள் பாதுகாப்பு பகுதி. ரந்தாம்பூர் புலிகள் பாதுகாப்பு பகுதி எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவுடைய முதல் செயற்கைக்கோள் எது அப்படின்னா ஆரியப்பட்டா. இந்தியாவுடைய முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. சாகுந்தலம் என்ற நூலை எழுதியவர் காளிதாசர். காளிதாசர் வேறு நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரகுவம்சம், குமார சம்பவம், ருதுசங்காரம், இது மாதிரி நூல்களை எழுதியிருக்காரு காளிதாசர். பிடி பிபிஎஃப் பிபிஎஃப் இதோட விரிவாக்கம் என்னன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். அடுத்து குரோசியா நாட்டினுடைய தலைநகரம் எது அப்படின்னா ஜே கிரேப். குரோசியாவோட தலைநகர் ஜே கிரேப். செல்லை கண்டுபிடிச்சவர் யார்? செல்லை கண்டுபிடிச்சார்னா ராபர்ட் குக் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு செல்லை கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி செல் கொள்கையை வெளியிட்டவர்கள் யாரா பார்த்தீங்கன்னா சேக்கப் ஸ்லீடர் மற்றும் தியோடோர் ஸ்வான் என்ற அறிஞர்கள் தான் செல் கொள்கையை வெளியிடுறாங்க. அடுத்து நியூக்ளியஸ், செல்லினுடைய மூளை என்று அழைக்கப்படக்கூடிய, செல்லுடைய கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படக்கூடிய உட்கரு அல்லது நியூக்ளியஸை கண்டுபிடிச்சது யாருன்னா ராபர்ட் பிரவுன். அடுத்து முதல் உயிருள்ள செல்லை கண்டுபிடிச்சாருன்னா ஆண்டன் வான் லூவன் காக். பாக்டீரியாவை கண்டுபிடிச்சது இவர் தான். விந்து செல்லை முதல் முதலில் கண்டறிந்து வரைந்தவரும் யார் அப்படின்னா ஆண்டன் வான் லூவன் காக். என்ஜிஓ அதோடைய அப்ரிவியேஷன் என்னன்னா நான் கவர்மெண்ட் நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். காசிரங்கா தேசிய பூங்கா. காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ள மாநிலம் அஸ்ஸாம். காசிரங்கா தேசிய பூங்கா ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் காணப்படுகிறது.
அடுத்தது W H O, World Health Organization, உலக சுகாதார அமைப்பு. இதோட ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஜெனீவா. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய ஜெனீவா தான் டபிள்யூஹெச்ஓடைய ஹெட் குவார்ட்டர் ஆகும். இந்த WHO இதை சொல்லக்கூடிய இந்த உலக சுகாதார தினம் என்று அனுசரிக்கப்படுகிறதா? உலக சுகாதார தினம் ஏப்ரல் ஏழு அன்று அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து மெக்னீசியத்தின் குறியீடு என்னென்னா எம்ஜி. தாவரங்களில் பச்சையத்தில் உள்ள உலோகம் எதுன்னு கேட்டாங்கன்னா மெக்னீசியம். இந்த மெக்னீசியம் குறியீடு எம்ஜி. ரத்தம் உறைவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய விட்டமின் எதுனா விட்டமின் கே. ரத்தம் உறைவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய vitamin vitamin K. Vitamin K உடைய வேதி பெயர் ஃபைலோ குயினைன். இந்த விட்டமின் கே குறைபாடு ஆயிடுச்சு அப்படின்னா ரத்தம் உறையாமை நோய் உருவாகிறது. இதே மாதிரி ரத்தம் உறைவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இரத்த செல் எதுன்னு கேட்டாங்கன்னா இரத்த தட்டுகள் என்று சொல்லக்கூடிய திராம்போசைட்டுகள். இதே ரத்தம் உறைவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய பிளாஸ்மா புரதம் எதுன்னு கேட்டாங்கன்னா பைப்ரினோஜன். ஏடிஸ் என்ற பெண் கொசுவின் மூலமாக பரவக்கூடிய நோய் என்னன்னா டெங்கு காய்ச்சல். இந்த டெங்கு காய்ச்சலை பரவக்கூடிய டெங்கு காய்ச்சலை பரப்பக்கூடிய கொசுவோட பெயர் ஏடிஸ் எஜிப்டி என்ற பெண் கொசு. உலக சுற்றுச்சூழல் தினம் வேர்ல்டு என்விரான்மெண்டல் டே ஜூன் ஐந்து அன்று அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான ஆஸ்கார் விருது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான ஆஸ்கார் விருது சிறந்த படம் எது அப்படின்னா பாரசைட். அடுத்ததாக பண மதிப்பிழப்பு நடவடிக்கை. பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நாள் டிமானிஸ்டேஷன் நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. அதாவது பழைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் நோட்டு செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக ஐநூறு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் வந்து வெளியிடப்பட்டது. இது டிமானிஸ்டேஷன் பண மதிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நாள் இந்திய அரசாங்கத்தால் நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. அந்த டிமானிஸ்டேஷன் செய்யப்பட்ட பொழுது, பண மதிப்பு நடவடிக்கை செய்யப்பட்ட பொழுது இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னராக இருந்தவர் யாருன்னா உர்ஜித் படேல். இப்போ யார் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னராக இருக்காங்கன்னா சக்தி காந்ததாஸ். தேசிய கீதம் முதல் முதலில் பாடப்பட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற டிசம்பர் இருபத்தி ஏழு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தான் பாடப்பட்டது. பூர்ண சுயராட்சிய தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. சுயராட்சியம் என்பது பிறப்புரிமை, அதை அடைந்த தீர்வுன்னு சொன்னவர் யார்? பால கங்காதர திலகர். அவர் லோகமான்ய என்றும் அழைக்கப்படக்கூடியவர். இதுவரை தமிழா அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். Thank you.